Vetrimaaran வந்து சிம்புவை வைத்து படம் பண்ணுவது தனுஷ்க்கு பிடிக்கல.
கதைக்கு ஏற்ற ஒரு நடிகரை தேர்ந்தெடுக்கிறது இயக்குனருடைய உரிமை தானே?
உரிமை தான். ஆனால் வடசென்னையே டூ நீங்கள் நான் பண்ண கேரக்டர் ஒருத்தர் பண்ணுறப்ப வேறொரு நடிகரை வைத்து வேறொரு கதைக்களத்தில் வேறொரு படம் பண்ணியிருந்தாருன்னா பிரச்சனை வராது. வடசென்னையில் தனக்கு எதிரான போட்டியாளராக இருக்கக்கூடிய ஒருத்தரை வச்சு நீங்கள் படம் பண்ணுற, வடசென்னை மாதிரியான பேக்ட்ராப்பில் படம் பண்ணுறப்ப அது பிடிக்காது. இந்த படத்தில் முதலில் படம் கமிட் ஆனவனே முதல்ல போய் தனுஷ் தான் அவர் பேசியிருக்கிறார், நான் படம் பண்ண போகிறேன் சிம்பு வச்சு வடசென்னை யூனிவர்ஸ் தான் பண்ணுங்கன்ட்டாரு, ஒன்றும் சொல்லலை.
ம்.
அதற்கு பிறகு எல்லை மீறி போயிட்டாங்க. முதுகில் குத்திய தனுஷ், முகத்தில் குத்திய தனுஷ்னு எல்லை மீறி தம்லைன் போட்டோடனே வெற்றிமாறனுக்கு அது வந்து பயங்கர அப்செட் ஆகி போச்சு.
ம், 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 ம். அக்காட் வாய்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு ஜுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கோலிவுட்ல இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் ஒரு நான்கு ஐந்து பிரபலங்களை சுற்றியதாகத்தான் இப்போதைக்கு அமைஞ்சிருக்கு. அதில் வந்து நம்ம முதல்ல பேசக்கூடிய விஷயமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த ஒரு படத்துக்கு செகண்ட் பார்ட் எப்போ வரும்னு ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்துல இப்போ வந்து சரி அந்த படம் திரும்பவும் வந்தாலும் இதே கேரக்டர்ஸை மெயின் பண்ணி வச்சு தான் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது, இல்லை அவர் அந்த படத்தை எடுக்காம இன்னொரு படத்துக்கு போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் யார் சொல்றேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. வெற்றிமாறன் வந்து வடசென்னை டூவை வந்து திரும்பவும் அதே தனுஷ் கூட்டணி அங்கே அந்த படத்தில் இருக்கக்கூடிய நபர்களை வச்சு தான் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருந்தது. இடையில வந்து சூர்யா அவர்களை வச்சு வாடிவாசல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் கூட இப்போ அவர் அதையும் விட்டுட்டு திரும்ப சிம்புவை வச்சு புதுசாக ஒரு படம் எடுக்க போறாரு, அது வந்து வடசென்னை டூவா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்னதான் சிக்கல், என்ன பிரச்சனை அதுல?
இல்லை, அதுக்கு தான் அந்த சிக்கல் பிரச்சனைகள்லாம் வெற்றிமாறனே ஒரு வீடியோ போட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். ஆக்சுவலாக வந்து வடசென்னை டூ தனுஷோட பண்ணுறது தான் அந்த ப்ராஜெக்ட் இருக்குது, பண்ண போகிறாங்க.
ம்
பட் இப்போ கிடையாது. இப்போ வடசென்னை பேக்ட்ராப்பில் வடசென்னை யூனிவர்ஸ்லேருந்து ஒரு கேரக்டர், ராஜன் கேரக்டரை எடுத்து டெவலப் பண்ணி ராஜனுடைய சின்ன வயசு கேரக்டர்லாம் பண்ணி அதை வந்து ஒரு படம் பண்ணுறார்.
ம்
அதான் இப்போ சிம்பு வச்சு பண்ணுறக்கூடிய படம். இதுவும் வடசென்னை பேக்ட்ராப் தான், ராஜன் கேரக்டர் மாதிரியான ஒரு ஒரு விஷயந்தான். ஆல்ரெடி இவர் என்ன பண்ணார்னா, வடசென்னை முடிஞ்ச பிறகு ராஜன் வகைரா அப்படின்னு ஒரு வெப்சீரிஸ் பண்ணார்.
ஓகே.
அது வந்து ஏதோ ஒரு ஓடிடிக்காக பண்ணாங்க. டெஸ்ட் ஷூட்லாம் எடுத்து வச்சார். அதில் ஹீரோ யாருன்னா க கென், இந்த கருணாஸோடைய பையன்.
ம் ம் பையன்.
அது அப்படியே பண்ண முடியாமல் அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் விடுதலை ஒன் டூலாம் போயிட்டார். இப்போ என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு ஒரு படம் பண்ணுவோம். ஆக்சுவலாக வாடிவாசல் இப்போதைக்கு ட்ராப் ஆன பிறகு அந்த டேட் இருக்குது ப்ரொடியூசர் தானுட்ட. அப்போ அதை வச்சு ஏதாவது படம் பண்ணணும் அப்படின்னோடனே வாடிவாசல் ப பண்ணே அப்போ சூர்யா வச்சு ஒரு படம் தனியாக வேறு டேரக்டரை வச்சு வெற்றிமாறனை வச்சு வேறு ஒரு படம் பண்ணுவோம்னு பிளான் பண்ணுறப்ப ஆல்ரெடி சிம்பு டேட் இருக்குது. அப்போ வெற்றிமாறன் சிம்பு காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணுவோன்னு ப்ரொடியூசர் பிளான் பண்ணுறாரு. அதுக்காக மீட்டிங் நடக்குது. ரெண்டு பேரும் ஓகே ஓகே பண்ணுறாங்க. ஒரு இமீடியட்டாக ஒரு ஷார்ட் ஷார்ட் டைம் ப்ராஜெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதை ராஜன் வகைரா பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அதுக்கு ப்ரொமோ ஷூட்டு அது இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கி கூட அது ஷூட் போயிட்டுருக்கு. ஒரு இந்த மாதம் எண்டில் வந்து அது ப்ரொமோ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதை பற்றின டீட்டெயிலெலாம் போகும். இதுதான் அந்த படத்தினுடைய இது. வடசென்னை டூ வந்து தனுஷ் தான். அது வந்து இப்போதைக்கு இருக்காது. அது ஒரு பெரிய லைனப் இருக்குது தனுஷ்க்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு பண்ணுவார்.
இந்த படம் இப்போ வந்து இது வந்து வடசென்னை வேர்ல்டு தான் அப்படிங்கிறத அந்த வீடியோல அவரே சொல்லிட்டாரு. இருந்தாலும் கூட அந்த வடசென்னை படத்துல இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த படத்துலயும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது இது அப்போ அந்த படத்தினுடைய பார்ட் டூ தானா அப்படிங்கிற ஒரு சிக்கலை வந்து உண்டாக்குது. அவரே வந்து இன்னும் அப்போ தெளிவா இல்லை, வெற்றிமாறனே தெளிவா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துங்களை எல்லாம் சொல்றாங்களே.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா வட சென்னை படத்துக்கும் பொல்லாதவன் படத்துக்குமே நிறையா சிமிலியர் இருக்கும். பொல்லாதவன் படமும் வட சென்னை பேக்ட்ராப்.
ம்.
பொல்லாதவன் படத்துலையும் கிஷோர் இருப்பார், பொல்லாதவன் படத்துலையும் சமுத்திரக்கனி இருப்பார், எல்லாமே இருப்பாங்க. ஏறக்குறைய அந்த பேக்ட்ராப் தான். ஒரு சிலருக்கு ஒரு சில பேக்ட்ராப்பில் கதை பண்ணுறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால வந்து வடசென்னை டூவாக கூட பண்ணலாம். ஒரு கதை தானே உங்களுக்கு, கதை களம் தான் அது.
இல்ல அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, அந்த கேரக்டர்ஸ் அப்படின்னு பேசும்போது தான் அப்போ வந்து அதே சந்திரா அப்படின்னு அதுல இருக்கக்கூடிய அந்த கேரக்டராவே அப்போ இதுலயும் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் ராஜன் கேரக்டருடைய சின்ன வயசு வெர்ஷன் தான் இப்போ சிம்பு படம்.
ஓகே.
ராஜன் வகைரா தான் அது. ராஜன் வகைரானே டைட்டில் வைக்கிறாங்களா இல்லையாங்கிறது தெரியாது.
ம் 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 ம்
அப்போ ராஜன் வகைரா பண்ணுறப்ப ராஜன் கூட இருக்கிற ஆட்கள்லாம் வருவாங்க இல்லையா, சந்திரா வருவார், மற்ற எல்லா கேரக்டரும் உள்ளே வரும் இல்லையா. அப்போ அதை தான் சிம்பு பண்ண போகிறார். சிம்பு வந்து ரெண்டு வேரியேஷன் கெட்டப்பில் இருக்கார். ரொம்ப சின்ன வயசு சிம்புவாகவும் அப்புறம் கொஞ்சம் மெச்சூர்டான ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் சிம்புவாகவும் வர்றார் படத்தில். அது ரெண்டுமே இப்போ மேட்ச் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க.
ஓகே. அந்த ப்ரொமோ ஷூட்டு கூட ரெண்டு விதமான கெட்டப்ல வந்தாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
ப்ரொமோ ஷூட்டு கூட ஒரு பத்து நாளில் வந்து கிட்டத்தட்ட பத்து கிலோ குறைஞ்சிருக்கிறார் சிம்பு இந்த படத்துக்காக. பத்து நாள், வெறும் பத்து நாளில் பத்து கிலோ வந்து வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு இந்த படத்தில் அந்த ப்ரோமோலேயே உங்களுக்கு ரெண்டு வேரியேஷன் தெரியும்.
ம் ம்
கேட்டிருக்கிறாரு பண்ணலாமா அப்படின்னு, ஓகே சார் பண்ணுறான்ட்டு ஒரு சேலஞ்சாக வெயிட் லாஸ் பண்ணிட்டு போய் நின்றுருக்காரு போல். அதுதான் இன்றைக்கி நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கு. நீங்கள் இன்றைக்கி ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு.
ம் ம்
அது நீங்கள் ப்ரோமோ வர்றப்ப பார்த்தப்ப ரெண்டு கெட்டப்பாக இருக்கும். ஒன்று சின்ன வயசு சிம்புவாக இருப்பார், டிஏஜிங்லாம் பண்ணல, ஒரிஜினலாகவே வெயிட் லாஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாரு. அதுதான் அந்த படத்துக்கு போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனையை சுற்றி இடையில சிம்பு தனுஷ் வந்து ராயல்ட்டி கேட்டார்னு ஒரு இஷ்யூ போச்சு.
ம்
அதுக்கு அவர் கிளியர் பண்ணிட்டார். அவர் கேட்டது ஒரு விஷயம் உண்மை தான் அது. அதுக்கடையில் அவனுக்குள்ள ஏதோ பேச்சுவார்த்தை நடந்து அது பிரச்சனையை புல் ஸ்டாப் வச்சுட்டார் அவர்.
இல்ல இரண்டாவது இந்த ராயல்டி விஷயத்துக்காக ஒரு விஷயம், தனுஷ் எதை கேட்டாலுமே வந்து இங்க ஒரு சர்ச்சையா தான் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பேசுறாங்க. இப்ப என்ஓசி அப்படின்றது அவர் தரப்புல இருந்து அவர் ஒரு விஷயத்துக்காக ரைட்ஸ் வச்சிருக்கிறாரு அப்படின்னா இதுல வந்து அவர் வந்து அதுக்காக பணம் கேட்கறது என்ன தப்பு அப்படிங்கிறதையும் ஒரு தரப்புல பேசுறாங்க. இன்னொரு தரப்பு தனுஷ் தொடர்பாக எந்த விஷயம் வந்தாலுமே அதை ஒரு சர்ச்சையாக கிளப்பி ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை அது என்னென்னா, இந்த படத்தில் முதலில் படம் கமிட் ஆனவனே முதல்ல போய் தனுஷ் தான் அவர் பேசியிருக்கிறார். நான் படம் பண்ண போகிறேன் சிம்பு வச்சு, அது ஏற்கனவே வடசென்னையுடைய அந்த வடசென்னை யூனிவர்ஸ் தான் பண்ணுங்கன்ட்டாரு, ஒன்றும் சொல்லலை.
ம்.
அதற்கு பிறகு தனுஷ் தரப்பிலிருந்து ஒரு சிலர் இந்த படத்துக்கு நீங்கள் இருபது கோடி ரூபா கொடுக்கணும்னு தனு வெற்றிமாறன்ட்ட பேசியிருக்கிறாங்க.
தனுஷ் கேட்கல, தனுஷ் தரப்பிலிருந்து வேற ஒரு சிலர்.
தனுஷ் கேட்கல, தனுஷ் தரப்பிலிருந்து பேசப்பட்டதாக ஒரு தகவல்.
ம்
அப்போ அதுக்கு கொஞ்சம் vetrimaaran கொஞ்சம் அப்செட் ஆனார். அந்த செய்தி வந்துச்சு, நம்மளாம் கூட எல்லாரும் பேசியிருந்தோம்.
பேசினோடனே என்ன ஆச்சுன்னா அது நிறையா அது எல்லை மீறி போயிட்டாங்க. முதுகில் குத்திய தனுஷ், முகத்தில் குத்திய தனுஷ்னு எல்லை மீறி தம்லைன் போட்டோடனே வெற்றிமாறனுக்கு அது வந்து பயங்கர அப்செட் ஆகிப்போச்சு.
ம், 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 ம்.
என்ன இருந்தாலும் ஒன்றா ட்ராவல் பண்ணவங்க ஃப்ரெண்டு, டேரக்டர் டே ஹீரோவை காட்டிலும் ஃப்ரெண்டு, அது எல்லை மீறி போயிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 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 புல் ஸ்டாப் வைக்கணுங்கிறதுக்காக அடுத்த நாள் அவர் வீடியோ போகிறார். என்னிடம் தனுஷ் கேட்கவே இல்லை, பட் அவர் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்ட்டு. இந்த சம்பந்தமான பிரச்சனை வரலன்னா அவர் ஏன் சொல்லணும் அதை?
ம், ம், ம்.
அவர் பேசின வீடியோலேயே தனுஷ் என்கிட்ட கேட்கவே இல்லைன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். தனுஷ் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்றது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். கடைசி வரைக்கும் தனுஷ் தரப்புலேருந்து என்கிட்ட யாரும் கேட்க பேசலைங்கிறத அவர் மறுக்கவே இல்லை. தனுஷ் என்கிட்ட கேட்கல, ஆரம்பத்தில் நம்மளை தான் சொன்னோம்.
ம்.
தனுஷ் அவரிடம் நேரடியாக பார்க்குறப்ப கேட்கல, தனுஷ் தரப்புலேருந்து பேசியிருக்காங்க. அது தொடர்ந்து நிறையா வீடியோக்கள் வந்துச்சு, நிறையா செய்திகள் போன பிறகு வெற்றிமாறனே வந்து இது வெள்ள எல்லை மாரி போகுது, நெஞ்சில் நெஞ்சில் குத்திட்டான், முகத்தில் குத்திட்டான் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறனால அவர் என்ன பண்ணுறாருன்னா இதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கணும்னு, இந்த பிரச்சனை எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கும் தனுஷுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் பர்சனலாகவே இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறப்ப நான் தனுஷை சொல்லிட்டு தான் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத அவர் கிளாரிஃபை பண்ணிட்டார். இப்போ அந்த பிரச்சனை இப்போதைக்கு அது முடிஞ்சது, அவ்வளோதான்.
ம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ Vetrimaaran அவர்கள் இதுவரைக்கும் அவரை பத்தி நிறைய காசிப்ஸ் வந்திருக்கு, என்னென்னமோ அவரை பத்தி பேசியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் அவர் பெரிதாக அதுக்காக வந்து ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல. எந்த இடத்துலயுமே வந்து இல்ல இது இப்படி இல்லை அப்படின்னு தன்னிலை விளக்கமும் அவர் கொடுக்கல எந்த இடத்துலயுமே. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்காக மட்டும் பேசணும், வீடியோ தனியா போடணும் அப்படின்னு அவர் நினைச்சதுக்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
தன்னுடைய நண்பர் அவர் வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவில் மாட்டிட்டு வந்து ஒரு எல்லை மீறி அவரை விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஒரு நம்மளும் ஒரு டூலாக இருக்கக்கூடாது, நம்ம நம்மளே டூலாக்கி அவங்க எரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக அது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடணும் அப்படின்னு.
ம், ம், ம்.
இன்னொரு தகவல் என்னென்னா, அவங்க தரப்புலேருந்தே ஒரு வீடியோ போட்டுருங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. சிம்பு தனுஷ் தரப்புலேருந்தே இதுக்கு ஒரு பிரச்சனை போகுது சார், எங்களே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் அவர் சொல்லி தான் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க போல்.
அஹ் இருந்தாலும் கூட ஒரு பக்கம் அஹ், தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்குமான உறவு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறது நாமளுமே பெரும்பாலும் பார்த்திருக்கோம். அஹ் அவருக்கும் இவர் வந்து நிறைய அவார்டு வின்னிங் கொடுத்த ஒரு டைரக்டராகவும் இருந்திருக்கிறாரு அப்படின்னும் போது இவங்களுக்குள்ள ரொம்ப க்ளோஸ்டான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னும் போது அஹ் இது பணம் கேட்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
Vetrimaaran வந்து சிம்புவை வைத்து படம் பண்ணுவது தனுஷ்க்கு பிடிக்கல, அது உண்மைதான். இது என்ன நடந்துச்சுன்னா, ஆடுகளம் படத்தினுடைய ஃபைனல் ஸ்டேஜ் வந்து மதுரையில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கப்ப இதே வடசென்னை கதையை சிம்பு வச்சு ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு தயாரிப்பாளர்கிட்ட பேசி ஆல்மோஸ்ட் அட்வான்ஸ்லாம் வாங்கிட்டாங்க.
ம், ம்.
சிம்பு, Vetrimaaran, வடசென்னை. முதல்ல வடசென்னையில் வந்து ஹீரோ வந்து சிம்பு தான்,
ம். முதல் படத்துல. ம், ம், ம்.
வடசென்னை ஒன்றில். அதுக்கு பிறகு அந்த விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சு. தனுஷுக்கு தெரிஞ்ச பிறகு இல்லை சார் நம்மளே பண்ணுவோம், அந்த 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 டீம் வெளியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணார். அப்போ தன்னால் தான் பார்த்து உருவான ஒரு டேரக்டர் நம்ம மீறி வேறு இடத்த இன்னொரு எதிர் முகாமுக்கு போயிடக்கூடாதுங்கிறத ரொம்ப கவனமாக இருப்பார். இது வேறு டேரக்டர் வேறு ஹீரோ வச்சு பண்ணியிருந்தால் இவ்வளோ ரொம்ப சர்ச்சையாக இருக்காது. இப்போ தனக்கு ஆப்போசிட்டாக இருந்த ஒரு ஒரு ஹீரோ, அதாவது ஒரே காலகட்டத்தில் சம காலகட்டத்தில் வந்தவங்க இல்லையா, ரெண்டு பேர் சிவாஜி எம்ஜிஆர், rajini, Kamal, Simbu, dhanushங்கிறப்ப தன்னுடைய தன்னுடைய டீம்லேருந்து ஒருத்தர் போயிருக்கிறாரு அப்படிங்கும்போது அது கொஞ்சம் அவருக்கு டிஸ்டர்ப் பண்ண தானே செய்யும்.
ம்.
அதனால் அவர் வந்து கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு.
இருந்தாலும் கூட இப்போ நிறைய படங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எடுக்கிறாங்க. ஆனா பார்ட் ஒன்ல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் அதே நடிகர் நடிகைகள் இருந்தால் தான் அந்த படம் உயிர்ப்போட இருக்கும். அதையும் தாண்டி ஒரு சில காரணங்களுக்காக எத்தனையோ பேர் வந்து பார்ட் டூ த்ரீலாம் எடுக்கும் போது வேற வேற கதைக்களத்தோட, அதை ஒட்டிய வேற வேறு கதைக்களத்தோட வேற வேற நடிகர்களை வச்சு எடுக்கிறாங்க. அப்படின்னும் போது இதையும் அதே மாதிரி எடுத்திருந்திருக்கலாமே தனுஷ். ஒருவேளை இது ரொம்ப பெரிய வெற்றி படமாக இருந்தது, அதனால இதனுடைய பார்ட் டூலையும் நம்ம தான் இருக்கணும்னு அவர் நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் எப்படி மிஸ் பண்ணுவார்? ஒரு பெரிய வெற்றி படம், பெரிய பேர் வாங்கி கொடுத்த படம், கலெக்ஷன் வைஸ் பெரிய கொடுத்த படம் அப்படிங்கும்போது இவருக்கு ரெண்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த ஒரு டேரக்டர் அவர் மிஸ் பண்ண விரும்ப மாட்டார் இல்லையா?
இருந்தாலும் அது அந்த கதைக்கு ஏற்ற ஒரு நடிகரை தேர்ந்தெடுக்கிறது இயக்குனருடைய உரிமை தானே.
உரிமை தான். ஆனால் வடசென்னையே டூ நீங்கள் நான் பண்ண கேரக்டர் ஒருத்தர் பண்ணுறப்ப இப்படி ஏற்றுக்குருவாங்க. இதே இது நீங்கள் விடுதலை பண்ணார் சூரிய வச்சப்ப என் அவர் போய் அந்த இந்த இந்த மாதிரி டாக்கே வரலையே.
ம்.
வேறொரு நடிகரை வைத்து வேறொரு கதைக்களத்தில் வேறொரு படம் பண்ணியிருந்தாருன்னா பிரச்சனை வராது. வடசென்னையில் தனக்கு எதிரான போட்டியாளராக இருக்கக்கூடிய ஒருத்தரை வச்சு நீங்கள் படம் பண்ணுற, வடசென்னை மாதிரியான பேக்ட்ராப்பில் படம் பண்ணுறப்ப அது பிடிக்காது. ஆரம்பத்துலேருந்து அவங்களுக்குள்ள அந்த ஒரு அந்த ஒரு இது போய்கிட்டு தான் இருக்குது. அது வெளியில் தெரியாட்டியும் கூட போயிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி அதை தாண்டி மெச்சூர்டாக வந்துட்டாங்க. அது நேருக்கு நேராக வர்றப்ப அது கொஞ்சம் ஒரு அவருக்கு வருத்தம் தான்.
கதைக்களம் அந்த இடம் வந்து வடசென்னை அப்படிங்கிற அந்த ஒரு இடத்தை ஒட்டியது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த காலகட்டம் எந்த மாதிரியான இதுவா இருக்கும் இந்த சிம்பு நடிக்கக்கூடிய படத்துல?
இல்லை, ரெண்டு காலகட்டம் இருக்கும் அந்த படத்தில். அதாவது கொஞ்சம் செவன்டீஸ் எயிட்டிஸில் ஒரு காலகட்டம், இப்போ கரண்ட்டில் உள்ள காலகட்டம், ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் பண்ணுறாங்க. ராஜனுடைய சின்ன வயது, ராஜன் இப்போ உள்ள கேரக்டர், ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் பண்ணுவாங்க.
ம். அப்ப அந்த ராஜன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை மையமாக வச்சுதான் இருக்கு இந்த படம்.
கண்டிப்பாக இருக்கும். ஆமாம், அவரே சொல்லிட்டாரே அதனுடைய ஒரு கேரக்டர் எடுத்து தான் டெவலப் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னு.
ம் ம்.
அப்படிங்கும்போது அது எல்லாமே இருக்கும் அதில்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றி.